தலைமை அதிகாரி, தலைமை செயலாளர், துறையினுடைய செயலாளர், நம்முடைய மெட்ரோ வாட்டருடைய எம்டி மற்றும் அரசுடைய உயர் அதிகாரிகள், அமைச்சர் பெருமக்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், சென்னையினுடைய வணக்கத்திற்குரிய மேயர் அவர்கள், வருகின்ற தொழில் முனைவோர்களாக ஆக இருக்கின்ற அனைவருக்கும் உங்கள் அனைவரையும் இந்த விழா நிகழ்ச்சியிலே வருக வருக என்று வரவேற்பதிலே பெருமிதம் கொள்கிறோம். நம்முடைய சென்னை குடிநீர் வடிகால் வாரியம் இந்த துறையை மாண்பு முதலமைச்சர் அவர்கள் ஏற்கனவே பார்த்து இந்த துறையை எவ்வளவு முன்னேற்ற முடியுமோ அவ்வளவு தூரம் முன்னேற்றியும் இடையே பத்தாண்டு காலம் இதை கவனிப்பார் என்று இன்றைக்கு மூன்றாண்டு காலத்திலே இந்த துறையை பலவித முன்னேற்றங்களை கொண்டு வருகிறார்கள். துறையிலே கிட்டத்தட்ட ஐம்பத்தி எட்டாயிரம் பேருக்கு புதிய குடிநீர் இணைப்புகளும் முப்பத்தி ஏழாயிரம் பேருக்கு கழிவுநீர் இணைப்புகளும் வழங்கி எண்ணூத்தி ஐம்பது கிலோமீட்டர் நீளத்திற்கு புதிய குடிநீர் குழாய்களை இணைப்புகளை வழங்கி கிட்டத்தட்ட முன்னூறு கிலோமீட்டருக்கு மேலாக புதிய கழிவுநீர் குழாய்களையும் வழங்கி, அதோடு மட்டுமல்ல, தொடர்ந்து இருந்த பழுதுபட்ட ஐம்பது ஆண்டு காலத்திற்கு மேலான அத்தனை மின் மோட்டார்களை மாற்றியும் இன்றைக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னிலே சென்னையிலே ஒரு நாள் ஒன்றுக்கு மக்களுக்கு வழங்கி வந்த குடிநீருடைய அளவு எண்ணூத்தி முப்பது எம்எல்டி. இன்றைக்கு நாள் ஒன்றுக்கு வழங்கக்கூடிய தண்ணீருடைய அளவு ஆயிரத்தி நூறு எம்எல்டி பாதுகாக்கப்பட்ட குடிநீர் சென்னை மாநகரத்தினுடைய முதலமைச்சருடைய இந்த மூன்றாண்டு காலத்தை வழங்கி வருகிறார்கள். சரி, இந்த நிகழ்ச்சியிலே முதலமைச்சர் வந்து கலந்து கொள்கிறார். அதற்கு முழு தகுதியும் பெற்றிருக்கிற காரணத்தால் தான் நம்முடைய முதலமைச்சர் இதிலே வந்து கலந்து கொள்கிறார்கள். டிக்கி நிறுவனத்தோடு ஒப்பந்தம் செய்து நமது குடிநீர் வாரியம், சென்னை குடிநீர் வாரியம் அதோடு ஒப்பந்தம் செய்து இங்கு பணிபுரிந்திருக்கின்ற தூய்மை பணியாளர்களை தொழில் முனைவர்களாக ஆக்குவதற்காக ஒப்பந்தம் செய்து அவர்களுக்கு தேவையான பாதுகாப்பு உபகரணங்களை வழங்கியதோடு மட்டுமல்லாமல் ஐம்பது சதவீத மானியத்துடன் அரசு நம்முடைய வங்கியுடைய உதவியோடு இன்றைக்கு நூறு புதிய துணை தொழில் முனைவோர்களை நம்முடைய முதலமைச்சர் உருவாக்கியிருக்கிறார்கள். வண்டியை வாங்கி தருவது மட்டுமல்ல, மானியம் தருவது மட்டுமல்ல, இந்த ஏழாண்டு காலத்திற்கு ஐநூறு கோடி ரூபாய்க்கு தேவையான நிதியையும் தந்து அவர்களுக்கு வேலை வாய்ப்பையும் தந்திருக்கிறார் நம்முடைய முதலமைச்சர். சரி, இந்த முதலமைச்சர் இந்த மூன்றாண்டு காலத்தில் இந்த துறைக்கு இந்த சமுதாய மக்களுக்கு என்னென்ன செய்திருக்கிறார்னு சொன்னால், குறிப்பாக அமைச்சரவையிலே உயர்கல்வித்துறையிலே இந்த சமுதாய மக்களை உருவாக்கி இன்றைக்கு மிகப்பெரிய பெருமையை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் உருவாக்கி தந்திருக்கிறார்கள். அதுதான் இருக்கிறதுல மிகப்பெரிய பெருமை. ஐம்பது ஆண்டு கால அறுபது ஆண்டு காலத்துக்கு பிறகு ஆயிரத்தி மிகப்பெரிய துறைக்கு அமைச்சரை பெருமைப்படுத்தியவர் நம்முடைய முதலமைச்சர். அது மட்டுமல்ல, இன்றைக்கு பல்வேறு நலத்திட்டங்களை இந்த சமுதாய மக்களுக்காக தொடர்ந்து அரசின் சார்பாக செய்து வருகிற முதலமைச்சர் இன்றைக்கு புதிய புதிய தொழில் முனைவோர்களை உருவாக்க வந்திருக்கிறார்கள்.